30,000 ரூபாய் வாடகை வருமானம் வரக்கூடிய ஒரு வீடு இப்ப பார்க்க வந்திருக்கிறோம். நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக ஒரு அருமையான வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
திருப்பூர்ல விற்பனைக்கு வாடகைக்கு இருக்கிற உங்களோட ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனல்ல விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா உங்க ப்ராப்பர்ட்டி டீடைல்ஸை 9362688881ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மொத்தம் 4.75 சென்ட் அளவுல இடத்துல கட்டப்பட்டிருக்குது இந்த பில்டிங். இது கீழே ஒரு ஃப்ளோரு, மேல ஒரு ஃப்ளோர்னு ரெண்டு ஃப்ளோரா கட்டியிருக்கிறாங்க. இதுல கீழேயும் உங்களுக்கு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலையும் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். மொத்தம் 4.75 சென்ட் லேண்ட் உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டில ஒரு வாட்டர் லைனு, 2 EB லைனுமே இருக்குது. அது போக ஒரு போருமே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம KANGEYAM ROAD நல்லூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து லெஃப்ட் உள்ள வந்தீங்கன்னா காசிபாளையம் ஏரியா, அந்த ஏரியால தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொகேட் ஆயிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய பட்ஜெட் மொத்தம் 90 லட்ச ரூபா சொல்றாங்க. நேர்ல வந்து பேசும்போது விலை குறைச்சு தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய நம்ம தளிர் பதிவு எண் 2301.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.